அனைவருக்கும் வணக்கம். நீல் மெக்கிரகர் எழுதிய A History of the World in Hundred Object என்னும் நூலை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து தமிழில் தேவதைகள், சூனியக்காரிகள், பெண்கள், ஐம்பது பொருள்கள் வாயிலாக பெண் வரலாறு அப்படின்னு பற்றி எழுதியிருக்கார் இவர். இதை வந்து தமிழில் மருதன் அப்படின்றவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. ஹெர் ஸ்டோரி இதை வெளியிட்டிருக்காங்க. இப்போ நூல் அறிமுகத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். எல்லா விஷயங்களையும் போல வரலாறும் ஆண்களுக்கானதாகவே இருந்திருக்கிறது. அவனே அதன் உந்து சக்தி. ஆதி மனிதன் ஒரு ஆண். சிக்கிமுக்கிக்கல் கொண்டு நெருப்பு பற்ற வைத்தவன் அவனே. இலைகளையும் விலங்கு தோள்களையும் கொண்டு ஆடைகள் உருவாக்கியவன் அவனே. பாய்ந்து ஓடக்கூடியவனாக, சண்டையிடும் ஆற்றல் ஆற்றல் கொண்டவனாக, பலமிக்கவனாக அவனே திகழ்ந்தான் என்பதால் அவனே முதல் வேட்டைக்காரனாகவும் அவதரித்தான். விலங்குகளை கொன்று இறைச்சியை சமைத்தவன் அவனே என்பதால் சமையல் கலையின் பிதாமகன் என்னும் அவனை அழைக்க முடியும். கருவிகளை உருவாக்கும் ஆற்றலை மனிதகுலம் பெற்றது. அவனால் மனிதகுலம் பரிணாம வளர்ச்சி பெற்றதற்கு அடிப்படை காரணம் ஆண். பள்ளிக்கூடங்களில் தொங்கவிடப்பட்ட வண்ண வண்ண சார்ட்டுகளை பார்வையிட்டார் ரொசாலிண்ட் மைல்ஸ். வேட்டை சமூகம், நியோலிதிக் யுகம், வெண்கல யுகம், இரும்பு யுகம் என்னும் காலம் உருண்டோடிக் கொண்டிருந்தது. பாடப்புத்தகங்களை பிரித்து பார்த்தார் மைல்ஸ். மனிதகுலத்தின் நாகரிக வரலாறு விவரிக்கப்பட்டிருந்தது. வரலாற்றின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்சியாளர்களாக, திட்டமிடுபவர்களாக, முடிவெடுப்பவர்களாக, விவாதிப்பவர்களாக, செயல்படுத்துபவர்களாக ஆண்களே இருந்தார்கள். அரசியல், அறிவியல், சட்டம், கணிதம், மதம் என்னும் அனைத்து துறைகளையும் உருவாக்கி வளர்த்தெடுத்து செழுமைப்படுத்தியவர்கள் அவர்கள்தாம். மைல்ஸ் யோசித்தார், பெண்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வரலாற்றில் ஏன் அவர்கள் எந்த பங்களிப்பை நிகழ்த்தவில்லை? தனி தன்னந்தனியாக ஒரு ஆண் இந்த உலகை படைத்திருக்கிறானா? தன்னந்தனியாக அனைத்து நன்மைகளையும் தீமைகளையும் தோற்றுவித்திருக்கிறானா? தன்னந்தனியாக உலக உருண்டையை தன் முதுகில் கட்டி குகையில் இருந்து உருட்டி இங்கே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறானா எனில் இது உண்மையாகவே மாபெரும் சாதனைதான். கண்கள் பழி பணிக்க, உதடுகள் துடிக்க, இருக்கரம் சேர்த்து குவித்து அந்த மாபெரும் ஆணுக்கு ஒட்டுமொத்த மனிதகுலமும் நன்றி கடன் செலுத்தத்தான் வேண்டும். காலம் உருண்டோடத் தொடங்கியது. ரொசாலிண்ட் மைல்ஸ் வாசித்த புத்தகங்களில் இப்போது சில பெண் பெயர்களும் தட்டுப்படத் தொடங்கின. அவர் கண்கள் ஆச்சரியத்தில் பல மடங்கு விரிந்து மலர்ந்திருக்க வேண்டும்.
ஜோன் ஆஃப் ஆர்க் பற்றியும் எலிசபெத் பற்றியும் கிளியோபாட்ரா பற்றியும் அத்தியாயங்கள் விரியத் தொடங்கிய போது அவர் தன்னை கிள்ளி பார்த்து கொண்டாரா என்று தெரியவில்லை. வரலாற்றில் பெண்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுவும் எப்படி தலைமுடியை கத்தரித்து விட்டு கொண்டு கையில் வாளும் கண்களில் கோபமும் மின்ன குதிரையின் மீது ஏறி போரிட்டு வீழ்த்திருக்கிறார்கள். அப்படியானால் பெண்களுக்கு வீரம் இருந்திருக்கிறது என்று அர்த்தமாகிறது. பெண்களுக்கு சிந்திக்க தெரிந்திருக்கிறது, குதிரை ஓட்ட தெரிந்திருக்கிறது. பெண்களும் வரலாற்றின் போக்கை மாற்ற முயற்சி செய்திருக்கிறார்கள், இயன்றவரை உழைத்திருக்கிறார்கள். ஆண்களுடன் சேர்ந்து கொஞ்சம் போல ஓடியிருக்கிறார்கள், கொஞ்சம் கை கொடுத்திருக்கிறார்கள். ஆண்களை கொண்டு மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கும் நீண்டு நீண்டு செல்லும் மனித வரலாற்றில் ஒரு சில அடிக்குறிப்புகளிலாவது பெண்களின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. எனவே பெண்கள் குற்ற உணர்வு கொள்ள தேவையில்லை என்றாகிறது அல்லவா? அம்மட்டில் மகிழ்ச்சிதான். தொடர்ந்து வாசித்த போது அந்த மகிழ்ச்சியும் மைல்ஸிடம் இருந்து விடைபெற்று கொண்டு விட்டது. ஜோன் ஆஃப் ஆர்க் வாள் சுழற்றி போராடியது உண்மைதான். ஆனால் பிரெஞ்சு வீரர்களுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தி செல்ல வேண்டிய அவனின் அவசியம் ஜோனுக்கு ஏன் ஏற்பட்டது தெரியுமா? தகுதி வாய்ந்த ஆண்கள் அவசரத்துக்கு அகப்படவில்லை. அதே காரணத்தால் தான் முதலாம் எலிசபெத் இங்கிலாந்து ஆள நேரிட்டது. எனவே இத்தகைய சம்பவங்களை விபத்துகள் என்றுதான் அழைக்க வேண்டும். மிஞ்சி போனால் விதிவிலக்குகள் என்று அதற்கு மேல் நீட்டித்து செல்ல இட இடமில்லை. மன்னிக்கவும், சில அசாதாரணமான சந்தர்ப்பங்களில் பெண்கள் தன்னெழுச்சியுடன் ஜொலிக்கிறார்கள். ஆண்களின் பாத்திரத்தை அற்புதமாக வகிக்கிறார்கள். ஒரு ஆண் இல்லாத குறையை தம்மால் இயன்றவரை பூர்த்தி செய்கிறார்கள். எலிசபெத்தும் ஜோன் ஆஃப் ஆர்க்கும் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியவர்கள்தான். சபாஸ். சரி, குறிப்பாக இந்த இரு பெண்களும் எதற்காக புகழப்படுகிறார்கள்? ஜோன் தன் உயிரை தியாகம் செய்ததன் மூலம் மகத்தான ஒரு இடத்தை பெற்றார். அதுவும் எப்படி? இறைவின் பெயரை உச்சரித்தபடி உயிருடன் கொளுத்தப்பட்டதன் மூலம் நீங்கா புகழை ஈட்டி ஈட்டினார். அவர் சாதாரண பெண் அல்ல, புனிதர். இங்கிலாந்தை ஆண்ட முதலாம் எலிசபெத் இறுதி வரை தன் கன்னித்தன்மையை காப்பாற்றி காப்பாற்றி புகழ் பெற்றார் என்னும் விஷயம் உங்களுக்கு தெரியுமல்லவா? மைல்ஸுக்கு அப்போது வாசிக்க கிடைத்த பாடப்புத்தகங்களும் பிற புத்தகங்களையும் இப்படிப்பட்ட சில அசாத்திய பெண்களையும் புனிதர்களையும் அடையாளம் கண்டு புகழ்ந்திரு புகழ்ந்திருந்தன. பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் இடம்பெற்றிருந்தார். அமெரிக்க சமூக சீர்திருத்தவாதியும் பெண்ணியவாதியுமான சூசன் பி ஆண்டனி இடம்பெற்றிருந்தார். மைல்ஸின் அசாத்திய பசிக்கு இந்த நொறுக்கு செய்திகள் போதமில்லை. இப்படி அபு அபூர்வமான தென்படும் சிலரும் கூட ஏதேதோ காரணங்களுக்காக உயர்த்தி பிடிக்கப்படுவதைக் கண்டு அவர் எச்ச எரிச்சலடைந்தார். அதென்ன, பெண்ணாக இருந்தும் பெண் என்பது ஒரு குறைபாடா? சிறுவயதில் தோன்றும் கேள்விகள் மரணிப்பதில்லை. நாம் வளர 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 கேள்விகளும் குட்டி போட்டு குட்டி போட்டு நமக்குள் வளர்கின்றன, தீராத பெரும்பசியை ஏற்படுத்துகின்றன. இந்த குடைச்சல் தீர வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். கேள்விகளை நமக்குள் இருந்து வெளியில் இழுத்து போட்டு அவற்றுள் புதிதாக ஒரு உரையாடலை தொடங்க வேண்டும். புதிதாக ஒரு தேடலை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு கேள்விக்கும் தீனி போட்டு அடக்க வேண்டும். அப்போதுதான் பசி ஆறும். ரோசாலிண்ட் மைல்ஸ் செய்தது அதைத்தான். பள்ளி பருவத்தில் இருந்து தனக்குள் உருவாகி வளர்ந்த கேள்விகளை ஒவ்வொன்றாக எதிர்கொள்ளத் தொடங்கினார். லத்தீன், கிரேக்கம் பயின்றார். இலக்கியத்திடம், குறிப்பாக ஷேக்ஸ்பியரிடம் தீராத காதல் கொண்டார். எம்ஏ, பிஹெச்டி என்று மொத்தம் ஐந்து பட்டங்களை பெற்றார். பதிமூணு வயதில் ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் சேர்ந்து பணியாற்றத் தொடங்கிய மைல்ஸ் இருபத்தி ஆறாவது வயதில் சட்டமும் கற்று ஒரு மாஜிஸ்ட்ரேட்டாக பதவியேற்றார். நாவல் எழுதினார். பிபிசி நிறுவனத்தில் வர்ணனையாளராக பணியாற்ற ஆரம்பித்தார். அவருடைய அடிப்படை தேடல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. வரலாற்றில் ஏன் இல்லை பெண்கள்? ஏன் அவர்களை தேட வேண்டியிருக்கிறது? ஏன் அவர்கள் அடிக்குறிப்புகளில் மட்டும் வாழ்கிறார்கள்? ஏன் அவர்கள் மீது வெளிச்சம் பாயவில்லை? ஒரு ஜோன், ஒரு நைட்டிங்கேல், ஒரு எலிசபெத் போன்ற மற்றவர்கள் எல்லோரும் எங்கே போய்விட்டார்கள்? அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமில்லையா? ஆண்களால் ஆண்களுக்காக எழுதப்பட்ட வரலாற்று பதிவுகள் அனைத்தும் முழுமையற்றவை என்பதுதானே நிஜம். வரலாற்றை சரி செய்ய வேண்டியது முக்கியமில்லையா? ஒரு பகுதியை மட்டும் தெரிந்து கொள்வதன் மூலம் நாம் எதையுமே தெரிந்து கொள்வதில்லை என்றாகிறது. ஒரு தரப்பை மட்டும் முதன்மைப்படுத்துவதன் மூலம், அதை மட்டுமே அழுத்தமாக வலியுறுத்துவதன் மூலம் நாம் வேறெதையோ மறைக்க பார்க்கிறோம் தானே. வரலாறு என்பது பகுதிகளில் அல்ல, முழுமையில் அடங்கியிருக்கிறது. அதனாலே அதனை முழுமையாக கற்க வேண்டியிருக்கிறது. ரோசாலிண்ட் மைல்ஸ் தனது ஆய்வை விரிவுபடுத்தி எழுதத் தொடங்கினார். Who cooked the last supper என்னும் புத்தகம் உருவாக ஆரம்பித்தது. அது ஓர் இருள் பயணம். திரும்பும் திசையெங்கும் இருள் பரவி படர்ந்திருந்தது. ஒரே ஒரு தீக்குச்சியை கொளுத்தி கையில் பிடித்தபடி மைல்ஸ் நடக்கத் தொடங்கினார். சில நேரம் அபூர்வமான ஒரு சிறு வெளிச்ச சுழி கூட இருப்பது போல தோன்றும். அதை பாய்ந்து சென்று பற்றி கொள்வார். மீண்டும் நடை போடுவார். மேலும் சில துளிகள் கிடைக்கும். ஒவ்வொரு வெளிச்சத்தையும் சிந்தாமல் அள்ளி எடுத்து சேமித்துக் கொள்வார். கையில் இருந்த தீக்குச்சி மெல்ல மெல்ல தீபத்தமாக வளரத் தொடங்கியது. மாபெரும் சாம்பர சாம்ராஜ்யங்களும் பேரரசுகளும் அவர் கண்முன் விரிந்தன. அங்கே ஆண்கள் மட்டும் இருக்கவில்லை. வெண்கல யுகம், இரும்பு யுகம் என்று சென்று கொண்டிரு இருந்தார். அங்கெல்லாம் ஆண்கள் ஆண்களை மட்டும் அவர் தரிசிக்கவில்லை. குகைக்குள் சென்றார். அங்கு ஆண்கள் மட்டும் நிறைந்திருக்கவில்லை. வேட்டை சமூகத்தில் ஆண்கள் மட்டும் காட்சியளிக்கவில்லை. வரலாற்றில் பெண்களும் இருந்தனர். அதென்ன பெண்களும்? வரலாற்றில் பெண்கள் இருந்தனர். தன்னுடைய புத்தகத்துக்கு இந்த அளவுக்கு ஆதரவு குவியும் என்றோ கவனம் கிடைக்கும் என்றோ ரோசாலிண்ட் மைல்ஸ் எதிர்பார்க்கவில்லை. எண்பது வயது மூதாட்டி ஒருவர் கை நிறைய பிரதிகள் வாங்கி கொண்டு போனார். ஏ எனக்கு வயதாகிவிட்டது, ஆனால் என் நாலு பெண்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் இன்னும் வயதாகவில்லை. அவர்கள் கற்க வேண்டிய வரலாறு இதில் இருக்கிறது என்று மைல்ஸுக்கு அவர் கடிதம் எழுதினார். டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அளித்த அன்பளிப்பையும் அவர் கூறிய வார்த்தைகளையும் தன்னால் இன்று வரை மறக்க முடியவில்லை என்கிறார் மைல்ஸ். இறந்து போன தன் அம்மாவின் நெக்லஸ், காதணி இரண்டையும் கொண்டு வந்து மைல்ஸிடம் ஒப்படைத்து அந்த பெண் கூறிய வார்த்தைகள் இவை: உங்கள் புத்தகத்தை படித்த பிறகு முதல் முறையாக என் அனுபவங்களை பெண்களின் வரலாற்றோடு பொருத்தி பார்த்து என் வாழ்க்கையும் அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டேன். வாழ்நாள் முழுவதும் இதனை மறக்க மாட்டேன். இப்படியொரு இப்படியொரு முழுமையான திருப்தியை நான் இதுவரை அனுபவித்தது இல்லை. வரலாறு அற்று இருந்தவர்களுக்கு ஒரு வரலாற்றை கொடுத்ததுதான் மைல்ஸ் செய்த பணி. ஜொலிக்கும் சில நட்சத்திரங்களை திரட்டி கொண்டு வந்து காண்பித்து, பார், இதுதான் பெண்களின் பிரகாசமான வரலாறு என்று அவர் பரவசப்படவில்லை. பெண்களின் நிஜமான வரலாறு என்று இதுகா இதுகாரும் அவர்களுக்கு நேர்ந்த அனைத்தையும் நேர்மையாக பதிவு செய்வதில் இருந்து தொடங்குகிறது. இந்த உலகம் பெண்கள் மீது செலுத்தி தாக்கம் செலுத்திய தாக்கம், பெண்கள் இந்த உலகின் மீது செலுத்திய தாக்கம் இரண்டையும் அத்தகைய வரலாறு உள்ளடக்கியிருக்க வேண்டும். ஒரு ஆணைப் போல பெண் என்பது இன்னோர் உயிர் என்பது உண்மையல்ல. உலகம் இருவரையும் சமமாக பாவிக்கவில்லை. ஒரு அனுபவங்களை இருவருக்கும் அளிக்கவில்லை. ஒரே வாழ்க்கை, ஒரே உணர்வுகளை இருவரும் பெற்றிருக்கவில்லை. ஒன்று போல பிறந்ததில்லை, ஒன்று போல வாழ்ந்ததில்லை, ஒன்று போல மரணித்ததும் இல்லை. ஓர் உலகம் அல்ல நாம் வாழ்ந்து வ வருவது. இது வேறு உலகங்களில் இதுவரை நமக்கு கிடைத்திருப்பது ஒரு உலகத்தின் வரலாறு மட்டுமே. இதுவரை நாம் கண்டிருப்பது ஒரு கண்ணின் காட்சியை. இன்னொரு உலகின் வரலாற்றை இனிதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மிக நீண்ட காலமாக இருளில் மூழ்கி கொண்டிருந்த இந்த உலகை ரோசாலிண்ட் மைல்ஸ் போன்ற பலர் தீப்பந்தம் ஏந்தி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த உலகை தரிசிக்க நம்முடைய இன்னொரு கண்ணையும் நாம் திறந்தாக வேண்டும். பெண்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வரலாற்றில் ஏன் அவர்கள் எந்த பங்களிப்பையும் நிகழ்த்தவில்லை? மனிதகுல வரலாறு என்பது முழுக்க முழுக்க ஆண்களால் மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒன்றா? தன்னந்தனியாக ஒரு ஆண் இந்த உலகை படைத்து இருக்கிறானா?
தன்னந்தனியாக உலக உருண்டையை தன் முதுகில் கட்டி குகையில் இருந்து சுரு உருட்டி இங்கே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறானா? ஜோன் ஆஃப் ஆர்க் பற்றியும் எலிசபெத் பற்றியும் கிளியோபட்ரா பற்றியும் அத்தியாயங்கள் விரிய தொடங்கிய போது அவர் தன்னை கிள்ளி பார்த்து கொண்டாரா என்று தெரியவில்லை. வரலாற்றில் பெண்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுவும் எப்படி? தலைமுடியை கத்தரித்து கத்தரித்து விட்டு கொண்டு கையில் வாளும் கண்களில் கோபமும் என்ன குதிரையின் மீது ஏறி போரிட்டு வீழ்ந்திருக்கிறார்கள். சிறுவயதில் தோன்றும் கேள்விகள் மரணிப்பதில்லை. நாம் வளர வளர கேள்விகளும் குட்டி போட்டு குட்டி போட்டு நமக்குள் வளர்கின்றன. தீராத பெரும் பசியை ஏற்படுத்துகின்றன. இந்த குடைச்சல் தீர வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். கேள்விகளை நமக்குள் இருந்து வெளியில் இழுத்து போட்டு அவற்றுள் புதிதாக ஒரு உரையாடலை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு கேள்விக்கும் தீனி போட்டு அடக்க வேண்டும். அப்போதுதான் ஆறும். இந்த புத்தகத்தின் அறிமுக விளக்கம்தான் இது. அடுத்தது புத்தகத்தின் உள்ளே போகலாம். முதலில் லூசி என்ற தலைப்பில் என்ன படைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். லூசி. வரலாறு என்றொன்று உருவாவதற்கு முன்பே மனிதர்கள் தோன்றிவிட்டார்கள். நவீன மனிதனை நினைவுபடுத்தும் உயிரினம் இரண்டரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. அப்போது ஒருவேளை நாம் ஆப்பிரிக்காவில் இருந்திருந்தால் இன்றைக்கு பரிச்சயமாய் உள்ள பல காட்சிகளை நாம் அன்றே கண்டிருக்கக்கூடும். அழுக்கிலும் சேற்றிலும் கட்டி புரண்டபடி ஆ ஊவென்று ஆனந்தமாக கூச்சலிட்டு விளையாடும் குழந்தைகள், அக்கறையுடன் குழந்தைகளை கண்காணிக்கும் அம்மாக்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் திரிந்து கொண்டிருக்கும் இளையவர்கள், அனைத்தையும் அனுபவித்து தீர்த்த பிறகு இது எல்லாமா வாழ்க்கை என்று தத்துவார்த்தமாக நோய் யோசித்தபடி ஒதுங்கி நிற்கும் முதியவர்கள், ஒருவேளை யானைகளின் கூட்டங்களையோ சிப்பன்சிகளையோ கண்டிருந்தாலும் இதே போன்ற காட்சியை நாம் அவர் அவர்களுடைய வாழ்விலும் கண்டிருக்கக்கூடும். ஆனால் மனிதர்கள் மற்ற உயிரினங்களிடமிருந்து தங்களை வேறுபடுத்தி கொண்டதோடு மாபெரும் பாய்ச்சல்களையும் நிகழ்த்தி காட்டினார்கள். நான்கு கால்களால் நடந்து கொண்டிருந்த நாம் ஒரே தாவு தாவி நிலவில் காலடி எடுத்து வைப்போம் என்றோ கவிதை எழுதியிருப்போம், என்றோ அணு அணுவை பிளந்திருப்போம் என்றோ அன்றே கற்பனை அன்று கற்பனை செய்திருப்போமா? ஆனால் தொடக்கத்தில் நமக்கும் ஜெல்லி மீனுக்கும் ஆமைக்கும் சிம்பன்சிக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. ஒரு வச ஒரு வசதிக்காக பூமியின் வயது ஒரே ஒரு நாள் என்று வைத்து கொண்டால் காலை, மதியம், மாலை, இரவு என்று விதவிதமாக கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திவிட்டு நள்ளிரவு நெருங்குவதற்கு ஒரு வினாடிக்கு முன்பு க கட்டக்கடைசியாக தான் நவீன மனிதனை உருவாக்கியது பூமி. இதிலிருந்தே நம்முடைய முக்கியத்துவம் தெரிந்து விடுகிறது.
மனித குரங்கில் இருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று மனிதனாக மாறுவதற்கு நமக்கு நீண்ட காலம் தேவைப்பட்டது. ஒன்றரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் கிழக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த ஹோமோசெப்பியன்ஸ் என்னும் இனத்தைச் சேர்ந்த மனிதர்கள் கிட்டத்தட்ட நம் சாயலில் இருந்தனர். அவர்கள் எழுபதாயிரம் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து கிளம்பி அராபிய தீபகற்பம், ஐரோப்பா, ஆசியா என்று மெல்ல மெல்ல உலகம் முழுக்க பரவ ஆரம்பித்தனர். நம் அனைவருக்கும் பொதுவான ஒரே மூதாதையர் இருந்திருக்க வாய்ப்பிருக்கிறதா? இருக்கிறது என்கிறார்கள் சிலர். அந்த முதல் மனிதன் பெண் என்பது அவர்கள் வாதம். மைட்டோகாண்ட்ரியல் ஏவாள் என்று அந்த மூதாதையருக்கு பெயரும் வைத்திருக்கிறார்கள். இவரிடமிருந்தே மனிதகுலம் தழைத்தது, இவரே நம் ஆதி தாய் என்று இவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இந்த ஆப்பிரிக்க ஏவாள் கோட்பாட்டுக்கு அறிவியல் ஆதாரம் எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு புது வெளிச்சம் கிடைத்தது. முப்பத்தி மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தைச் சேர்ந்த ஓர் எலும்புக்கூடு எத்தியோப்பியாவில் கண்டெடுக்கப்பட்டது. மெலிதான அந்த எலும்புக்கூட்டை பார்த்த மாத்திரத்திலேயே அதற்கு லூசி என்று பெயரிட்டு விட்டார்கள். லூசியின் உயரம் கிட்டத்தட்ட மூன்றரை அடி, எடை இருபத்தி ஒன்பது கிலோ. இறக்கும்போது அவர் இருபது வயது பெண்ணாக இருந்திருக்கலாம். நமக்கு கிடைத்திருப்பது நாற்பது சதவீத எலும்புக்கூடுதான் என்பதால் அவரை பற்றிய திடமான வேறு தகவல்களை பெற முடியவில்லை. சிறிய கால்கள், நீளமான கரங்கள், சின்ன மூளை என்று கிடைத்திருப்பதை வைத்து உருவகப்படுத்தி பார்க்கும்போது லூசி அசப்பில் ஒரு நவீன சிம்பன்சியை போல் அன்று காட்சியளித்திருக்க வேண்டும். லூசியின் உயிரியல் பெயர் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. அடையாள எண் A L two eight eight one. லூசியை லூசியை தூசு தட்டி எழுப்பியவர் ரொனால்ட் ஜோஹான்சன் என்னும் மானுடவியல் ஆய்வாளர். உலக புகழ்பெற்ற பி பீட்டில்ஸ் இசைக்குழுவினரின் ஒரு பாடல் வரியில் இருந்து எடுக்கப்பட்ட பெயர்தான் லூசி. இன்று அவர் உலகம் முழுவதிலும் பிரபலம். லூசியின் எலும்புக்கூடு அமைப்பை நுணுக்கமாக ஆராய்ந்த விஞ்ஞானிகளும் மானுடவியல் ஆய்வாளர்களும் வந்தடைந்துள்ள சில முடிவுகள் வியப்பூட்ட வியப்பு வியப்பூட்டக்கூடியவை. நான்கு கால்களால் நடந்து சென்ற மனித குரங்குகளுக்கு மத்தியில் திடமாக எழுந்து நின்று நடந்து சென்ற முதல் உயிரின கூட்டத்தைச் சேர்ந்தவர் லூசி. அதற்கு முன்பே மனித குரங்குகள் அவ்வப்போது இரு கால்களால் ஓடியும் மரமேறியும் இருந்திருக்கக்கூடும்.
என்றாலும் தரையில் ஊன்றியிருந்த இரண்டு கைகளையும் முழு முற்றாக விலக்கிக் கொண்டு நிமிர்ந்த முதுகுடன் எழுந்து நின்றது மனிதகுல வரலாற்றின் ஒரு அசாதாரண நிகழ்வு. அந்நிகழ்ச்சியின் அடையாளமாக நமக்கு கிடைத்திருக்கும் அதிசய பொருள் லூசி. சரி, விடுபட்ட இரு கைகளையும் வைத்துக்கொண்டு லூசியும் அவருடைய வழித்தோன்றல்களும் என்ன செய்தார்கள்? இந்த கேள்விக்கான விடு விடை அடுத்த பகுதியில். அடுத்த பகு பகுதியை நாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.